அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். கல்பத்ரும கல்பிதமேவ சூதே சா காமதுக்காமிதமேவ தோக்தி சிந்தாமணிश्चिन्तितमेव தத்தே சதாம் ஹி சங்கः சகலம் பிரசூதே. கல்பத்ருமஹ கல்பிதம் ஏவ சூதே சா காமதுக் காமிதம் ஏவ தோக்தி சிந்தாமணிஹி சிந்திதம் ஏவ தத்தே சதாம் ஹி சங்கஹ சகலம் பிரசூதே. கல்பத்ரும கல்பிதமேவ சூதே சா காமதுக்காமிதமேவ தோக்தி சிந்தாமணிश्चिन्तितमेव தத்தே சதாம் ஹி சங்கஹ சகலம் பிரசூதே. இதன் பொருள், கல்பக மரமானது நாம் கற்பனை செய்யும் பொருள்களை எல்லாம் தரவல்லது. காமதேனுவானது நாம் விரும்பியதை எல்லாம் தரவல்லது. சிந்தாமணியானது நாம் நினைத்ததையெல்லாம் தரக்கூடியது. ஆனால் நல்லொழுக்கம் உள்ளவர்களின் தொடர்பானது மேற்சொன்ன மூன்றையும் தரக்கூடிய சக்தியுடையது என்கிறது இந்த சுபாஷிதம். நன்றி, வணக்கம்.